அனைவருக்கும் வணக்கம். திறன் ஆசிரியர் கையேட்டினை exam dot T N schools dot G O V dot in அப்படிங்கிற வலைதளத்திலிருந்து பாடவாரியாக எவ்வாறு டவுன்லோட் செய்வது அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு மொபைல் ஆர் கம்ப்யூட்டரில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் ஆர் டைப் யூஆர்எல் அப்படிங்கிற இடத்துல எக்ஸாம் டிஎன் ஸ்கூல்ஸ் அப்படின்னு கொடுத்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஎன் ஸ்கூல் அப்படின்னு வந்துட்டு exam dot T N schools dot G O G O V dot in அப்படிங்கிற அந்த லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சைன்இன் பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். அதில் யூசர் நேம், பாஸ்வேர்ட், கேப்சா கேட்கும். யூசர் நேம் பாஸ்வேர்ட் அப்படிங்கிற இடத்துல டீச்சர்ஸ் உங்களுடைய எயிட் டிஜிட் யூசர் ஐடி பாஸ்வேர்டை யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஸ்கூலோட எமிஸ் யூசர் ஐடி பாஸ்வேர்டையும் யூஸ் பண்ணி நீங்கள் இங்கே சைன்இன் பண்ணிக்கலாம். User name, password, captcha enter பண்ணிவிட்டு சைன்இன் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் டிஎன் ஸ்கூல்ஸோட அந்த ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் ஹோம், கேலண்டர் அந்த இதில் பார்த்தீங்கன்னா டெஸ்கிரிப்டிவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ் டு எயிட் திறன் D H P Tamil, six to eight திறன் டிஹெச்பி இங்கிலீஷ் அப்படின்னு பாடவாரியாக உங்களுக்கு ஆறு டு எட்டாம் வகுப்புக்கான திறனுக்கான அந்த ஆசிரியர் கையேடு வந்து இந்த மாதிரி வந்திருக்கும். ஒவ்வொரு இதில் சப்ஜெக்ட்டுக்கு கீழே லாஸ்ட்டாக எல்லோ கலரில் டவுன்லோட் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பிடிஎஃப் டவுன்லோட் ஆகிட்டு ஓப்பன் பண்ண சொல்லும். அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த திறன் அந்த நீங்கள் டவுன்லோட் பண்ண சப்ஜெக்ட் வந்து இந்த மாதிரி அந்த ஆசிரியர் கையேடு உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதே போல் ஒவ்வொரு சப்ஜெக்டையும் நீங்கள் லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய டவுன்லோட் அப்படிங்கிறத கொடுத்து இதே போல் திறன் ஆசிரியர் கையேட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். சிக்ஸ் டு எயிட் திறன் இங்கிலீஷ் ஹேண்ட்புக்கை டவுன்லோட் பண்ணுறதுக்கு திரும்பவும் அங்கே போயிட்டு இங்கிலீஷ் அப்படிங்கிற அந்த இதில் இருக்கக்கூடிய அந்த டவுன்லோட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா திறன் இங்கிலீஷ்க்கான அந்த ஹேண்ட்புக்கு, டீச்சர் ஹேண்ட்புக் இதே போல் உங்களுக்கு பிடிஎஃபாக டவுன்லோட் ஆகிட்டு வந்திருக்கும். இதே போல் ஒவ்வொரு சப்ஜெக்டாக நீங்கள் டவுன்லோடை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். ஸோ இதே போல் திறன் ஆசிரியர் கையேட்டினை exam dot T N schools dot G O V dot in அப்படிங்கிற வலைதளத்திலிருந்து பள்ளியோட யூசர் லாகின் டீட்டெயில்ஸ் அல்லது டீச்சர்ஸோட லாகின் டீட்டெயில்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். நன்றி.